இது நாள் வரைக்கும் பதுங்கு குழிகள்லையும் மலைகள்லையும் காடுகளையும் ஒளிஞ்சிருந்த தாலிபான் இப்போ பார்த்தீங்கன்னா பகிரங்கமாக இஸ்ரேலுக்கு ஒரு எச்சரிக்கை விடுத்திருக்காங்க. இது நாள் வரைக்கும் இஸ்ரேல் பாலஸ்தீனத்தை தாக்குனுச்சு, இப்போ ஈரானை தாக்கிக்கிட்டு இருக்கு. இப்போ அவங்க தாலிபான் அரசு தான் இப்போ ஆப்கானிஸ்தானில் நடந்துக்கிட்டு இருக்கு. ஆனால் தாலிபான் அரசாக ஒரு அங்கீகாரமற்ற அரசு தான் அப்படின்னு சொல்லிட்டு யுஎன்ஓவும் மற்றும் அமெரிக்காவும் சொல்கிறாங்க. இதற்கு காரணமாக அங்கே உள்ள மைனாரிட்டிஸுக்கெல்லாம் இவங்க சம உரிமை வழங்கப்படலை, பெண்களுக்கு சமத்துவம் வழங்கப்படலை, அங்கே உள்ள கல்வியெல்லாம் பார்த்தீங்கன்னா தடுக்கப்படுது, ஹியூமன் ரைட்ஸ் வயலேஷன்லாம் ஏற்படுது, அங்கே அடக்குமுறை ஆட்சி தான் நடந்துகிட்டு இருக்கு, அங்கே ஒரு பெரிய அட்ராசிட்டியே நடந்துகிட்டு இருக்கு மக்களுக்கு எதிராக அப்படின்னு சொல்லிட்டு தாலிபான் அரசை பற்றி வரிசைங்களா குற்றத்தை அடுக்கிக்கிட்டே இருக்காங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலையில தான் ஆர்கனைசேஷன் ஆஃப் இஸ்லாமிக் கோஆப்ரேஷன் அப்படிங்கிற முஸ்லீம் மாநாடுகளில் இப்போ அந்நாட்டோட எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸான தாலிபானுடைய அமீருங்கிற பகிரங்கமாக எச்சரிக்கை விடுத்திருக்கிறாரு இஸ்ரேலுக்கு. இத்தனை நாள் நாங்கள் வெறும் வார்த்தைகளை சொல்லிட்டு தான், இனிமேல் நாங்கள் அமைதியாக இருக்க மாட்டோம், நாங்கள் எல்லாம் ஒன்று கூடி உங்களை நான் தாக்குதல் படுத்துவோம், எல்லா முஸ்லீம் நேஷனும் வந்துட்டு.